Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி ஸ்பெஷலாக நம்ம வந்து ரொம்பவே நல்லதான நூல்கோல் நூல்கோலை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சாதம் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த நூல்கோலை நூல்கோலுக்கு ஒரு சின்ன பொடி பொடிச்சு அதோடு சேர்த்து பண்ண போகிறோம். நூல்கோல் இதை தோல் சீவி இதை வந்து நான் நல்லா துருவி வச்சுருக்கேன். அது வந்து சீக்கிரமாக வதங்கிடும். சாதத்தில் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு சேர்ந்துடும், அது சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பொடி பொடிச்சிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கடை, இது நிலக்கடலை. இங்கே பாருங்கள், இது ஒன்றே ஒரு பட்டை ஒரு லவங்கம். இது வந்து ஜாஸ்தி சேர்த்தா நல்லா இருக்காது, இது போடாமையும் பண்ணலாம். சரி, லைட்டாக ஒரு வாசனை இருக்கட்டுமேனு இதை போட்டு பண்ணுறேன். இப்போது கொஞ்சம் ஜீரகம் இதெல்லாம் இப்போ நம்ம ஆட் பண்ணி பண்ண போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ட்ராப்பு, ஒரே ஒரு கொஞ்சம் தான் எண்ணெய் போட்டுக்கணும். இது வறுக்கிறதுக்கு எண்ணெய் இல்லாமல் கூட பண்ணலாம். இதை பற்றி நிலக்கடலை கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், இவ்வளோதான். இது வந்து மிளகா. இதில் வந்து இந்த காரம் இல்லாத ஒரு பேடிகை மென்ஷிருக்கா, சாதத்தில் ரொம்ப காரம் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மூணு. இது ரொம்ப அனல் கம்மியாக வச்சு இதை வந்து கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். மிளகா வந்து இந்த காஷ்மீரி சில்லி மிளகா அதை வந்து மூணு போட்டிருக்கேன். கொஞ்சம் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகா ஒன்றே ஒன்று தான் ஆட் பண்ணியிருக்கேன். சாதத்தில் ரொம்ப காரம் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி உங்கள் வீட்டில் எது இருக்கோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து நீங்கள் போட்டு இதோட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இது லைட்டாக சவந்தா போதும். இதை வந்து நம்ம பொடிச்சிக்க போகிறோம். இதோடு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து பொடிச்சிக்கலாம், உடம்புக்கும் நல்லது. இது ஆஃப் பண்ணுற டைமில் கொஞ்சம் தேங்காய் துருவல், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து ஆஃப் பண்ணும்போது அதை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது செவந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் செவக்கணும். இது நிலக்கடலையும் சேர்த்து பொடிக்கும் போது சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தான் ஓரளவுக்கு நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட இந்த கோகோனட் துருவி வச்சுருக்கேன், இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதே உடனடியாக அப்படியே ஆரம்பிக்க வேண்டியதுதான். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போது அந்த வறுத்ததை மிக்சி ஜாரில் பொடிச்சிட்டு வந்து வச்சாச்சு. இப்போது இதில் இப்போ நெக்ஸ்ட்டு செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கடுகு பெருங்காயம், கடுகு பெருங்காயம், கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சும்மா சின்ன கொஞ்சம் அதில் பொடிச்சிருக்கிறதுனால இதில் வந்து நம்ம கம்மியாக விட்டாக்கா போதும். இந்த மஞ்சப்பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், சாப்பாடு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் சேர்த்துக்கலாம். போட்டு கொஞ்சம் கடலை இது கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம். வெங்காயம் ஆப்ஷனல், வெங்காயம் போட்டு தான் செய்யணுன்றது இல்லை, வெங்காயம் போடாமையே கூட இது ரைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வெங்காயம் பழக்கப்பட்டதுனால நான் வெங்காயம் போட்டு காமிச்சிட்டேன். இது வந்து எங்கள் மதர் வந்து பாக்ஸுக்கெல்லாம் இது இந்த ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க, டிஃபன் பாக்ஸுக்கு. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது, இதுக்கு ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இது பண்ணி கொடுப்பாங்க. வெங்காயம் நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு வதக்கிட்டு இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுன்னா இப்போ நூல் கோல் துருவி வச்சுருக்கோம், இதை இதில் சேர்த்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரைஸு.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம். இதில் ஆக்சுவலாக அந்த துருவி வச்சுருக்கிறதுலையே அந்த வாட்டர் ஒரு ஈரத்தன்மை இருக்குது. அதனால் நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். இதுலேயே வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு இல்லைங்களா, இதோடய நம்ம கொஞ்சமாக இதுக்காக எடுத்து எடுத்து வச்சுருக்கிறதுல பாதி, இதில் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாதி வந்து காயில் வந்து போட்டு வதக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஒரே ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு இதை கொஞ்சம் அப்படியே வதங்குற மாதிரி விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, பார்த்தாலே தெரியுது அந்த காயோட நல்லா வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆச்சு. இப்போ வந்து இந்த பொடியை வறுத்து வச்சுருக்கிற பொடியை இதில் சேர்த்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்குது பொடின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கூட நிறுத்திக்கோங்க. இதே மாதிரி நம்ம இன்னொரு நாள் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட வந்து நம்ம சாதம் சாதம் வடித்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் சாதம் சேர்த்து இதில் சேர்த்து சாதம் சேர்த்த உடனே மீதி இருக்கிற உப்பு இதாக இதில் சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸ்டவ் வந்து ஒரு ரொம்ப சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்குமே நூல்கோல் ரொம்ப நல்லது. இது ஆக்சுவலாக நிறைய பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கிறதுனால திரும்ப திரும்ப அதே சொல்ல வேண்டியிருக்கு. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க நல்லா இதை வந்து சாப்பிட்லாம். நூல்கோல் சாப்பிட்றது அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அவங்க வந்து பச்சையாக கூட சாப்பிட்லாம் டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் இப்போ வந்து பாருங்கள், நல்லா சாதம் இதில் ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
சாதம் நல்லா கலந்தாச்சு. நம்ம வந்து இப்போ அந்த காயை வதங்கின அப்புறம் சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அருமையாக இருக்குது நூல்கோல் சாதம். இதுக்கு வந்து நம்ம இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கண்டிப்பாக செ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிஜமாகவே அருமையாக இருக்கும் இந்த சாதம். நிஜம் நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியும். நல்லா சாப் நல்லா மூணு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது இது. நல்லா பார்க்கவும் சுவைக்கவும் நல்ல ருசியான ஒரு நூல்கோல் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல ரெசிபியோட, இன்னொரு சுவையான ஹெல்த்தியான ரெசிபியோட நம்ம திரும்பவும் பார்க்க போகிறோம். நெ thanks for வாட்சிங்.